வணக்கம். பாட்டி வைத்தியம் மற்றும் வீட்டு வைத்தியம் போன்ற மருத்துவ முறைகள் கண்டிப்பாக பலன் இல்லாமல் போகாது. அதே சமயம் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாததால் தைரியமாக பயமின்றி இந்த மருத்துவ முறைகளை மேற்கொள்ளலாம். இந்த வீடியோ சிறந்த பாட்டி வைத்திய குறிப்புகளின் நான்காவது தொகுப்பு. அப்புறம் இந்த வீடியோவை பார்த்த பிறகு வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டுவிட்டு செல்ல மறக்காதீர்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். தொண்டை கரகரப்பு மற்றும் இருமல் பிரச்சனை ஏற்பட்டால் பாலில் பூண்டை போட்டு காய்ச்சி குடித்தால் இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு ஆகியவை நீங்கும். மேலும் சுக்கு, பால் மிளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட்டாலும் தொண்டை கரகரப்பு குணமாகும். சளி பிடித்தால் பூண்டை தோல் உரித்து நசுக்கி தக்காளி, உப்பு, தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து சூப் செய்து குடித்தால் சளி சீக்கிரம் குணமாகும். சளியுடன் காய்ச்சல் ஏற்படும் பொழுது புதினா கீரையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து டீ டிகக்ஷன் போல் செய்து சாப்பிட்டால் சளியுடன் கூடிய காய்ச்சல் குணமாகும். டான்சில் தொந்தரவுக்கு வெள்ளை பூண்டு, இஞ்சிச்சாறு இரண்டையும் சேர்த்து அரைத்து இதனுடன் தேன் கலந்து காலை மாலை உணவுக்கு முன்பு சாப்பிட்டால் டான்சில் கரையும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் சிறிது கசகசாவுடன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து வாயில் போட்டு சாப்பிடுங்கள். இதுபோல வெறும் வயிற்றில் காலை மட்டும் சாப்பிட்டு வந்தால் மூன்று நாட்களில் குணமாகும். வாயு கோளாறு ஏற்பட்டால் மிளகை பொடி செய்து பெருங்காய பவுடர் சேர்த்து தினமும் சுடுநீரில் கலந்து ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டால் வாயு கோளாறு நீங்கும். மேலும் நெஞ்சு சளி ஏற்பட்டால் தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ நெஞ்சுச்சளி குணமாகும். தலைவலி ஏற்பட்டால் ஐந்தாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு, இரண்டு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாக போட்டால் தலைவலி குணமாகும். தொடர் விக்கல் தொந்தரவு ஏற்பட்டால் நெல்லிக்காயை இடித்து சாறு பிழிந்து தேன் சேர்த்து சாப்பிட்டால் தொடர் விக்கல் பிரச்சனை தீரும். வாய் துர்நாற்றம். சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அதனை ஒரு நாளைக்கு மூன்று வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் போகும். அஜீரண கோளாறு ஏற்பட்டால் ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, ஜீரகம் மூன்றையும் சேர்த்து கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி குடிக்க அஜீரணம் சரியாகும். குடல் புண். மஞ்சளை தணலில் இட்டு சாம்பல் ஆகும் வரை எரிக்க வேண்டும். மஞ்சள் கறி சாம்பலை தேன் கலந்து சாப்பிட குடல் புண் ஆறும்.
வாயு தொல்லை இருந்தால் வேப்பம் பூவை உலர்த்தி தூளாக வெந்நீரில் உட்கொள்வதினால் வாயு தொல்லை நீங்கும், ஆறாத வயிற்றுப்புண் நீங்கும். வயிற்று வலி ஏற்பட்டால் வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து குடித்தால் வயிற்று வலி நீங்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் செம்பருத்தி இலைகளை தூள் செய்து தினமும் இரு வேளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். மூச்சு பிடிப்பு. சூடம், சுக்கு, சாம்பிராணி, பெருங்காயம் இவைகளை சம அளவு எடுத்து சேர்த்து வடித்த கஞ்சியில் கலக்கி மறுபடியும் சூடுபடுத்தி மூச்சு பிடிப்பு உள்ள இடத்தில் மூன்று வேளை தடவினால் குணமாகும். சரும நோய் இருந்தால் கமலா ஆரஞ்சு தோலை வெயிலில் காய வைத்து பொடி செய்து தினமும் சோப்புக்கு பதிலாக உடம்பில் தேய்த்து குளித்து வர சரும நோய் குணமாகும். தேமல் பிரச்சனைக்கு வெள்ளை பூண்டை வெற்றிலை சேர்த்து மசிய அரைத்து தினமும் தோலில் தேய்த்து குளித்து வர தேமல் பிரச்சனை சரியாகும். மூலம் கருணைக்கிழங்கை சிறு துண்டுகளாக நறுக்கி துவரம் பருப்புடன் சேர்த்து சாம்பாராக செய்து சாப்பிட்டு வர மூலம் குணமாகும். மீண்டும் ஒரு சிறப்பான பயனுள்ள வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.